வணக்கம். ஒரே சன்னதி, அம்பாள் சன்னதி சிவன் சன்னதியும் ஒன்று. இந்த ஆலயம் ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கிறது. அதுவும் அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர்னால் சத்தியம் சிவனும் ஒரே இடத்துல கருவறையில் இருக்கிறாங்க. இது பெரிய அதிசயங்கள். அதிசயத்திலே பெரிய அதிசய கோவில், எங்கும் பார்க்க முடியாத தமிழ்நாட்டில் இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர்னு சொன்னாலே திருச்செங்கோடுன்னு சொல்லுவாங்க, அது இல்லை. இந்த கோயில் முழுக்க முழுக்க ஊரை காட்டுறேன். அர்த்தநாரீஸ்வரர் இங்கே நடராஜர். இது அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிற இடம் திருச்செங்கோட்டிலேயே பெரிய கோயிலாக விளங்கும் ஒரு கோயிலை நீங்கள் கன்றாக பார்க்க போறீர்கள். திருச்செங்கோடு கிடையாது. முதல் முதல் தோன்றினது கருவறையிலே சக்தியும் சிவனும் இருக்கிற ஒரே கோயில், ஒரே கருவறை ரெண்டு இருக்கும். காட்டுற அந்த ஊர் இதுதான். அந்த ஊர் பாருங்கள். இந்த ஊர் பெயரும் ஒரே இதில் தான் இருக்குது. ஒரே இதில் தான் இருக்குது. இந்த ஊரோட பெயரை நன்றாக பாருங்கள். அன்னதானம் உள்ளது இடம். இந்த ஊர் பெயர், இந்த ஊரை பாருங்கள். அப்படியே ஊரோட இதையும் பார்த்துக்கோங்க. தென்காசி மாவட்டம், உங்கள் சாமி பேர் புரிஞ்சுக்கோங்க. இந்த அர்த்தநாரீஸ்வரர் தனி கோயில் இங்கே தான் இருக்கிறது. திருச்செங்கோட்டுக்கும் அப்புறம்னு சொல்கிறத விட இங்கேயும் தான் திருச்செங்கோடு. சிவாய நம.